பிரான்சின் விலை உயர்ந்த சாப்பாடுகள் ஒன்று இந்த சாப்பாடு. சிப்பி இறைச்சியில் செய்த பஸ்தா அவ்வளோ ஆரோக்கியமானது. நாங்களும் சாப்பிடலாம்.
வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண், பிரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான சாப்பாடு. அதாவது என்னோட வேலை செய்கிற ஒரு நண்பர் கேட்டது. என்ன சொன்னால், நான் ரெஸ்டாரண்ட் வேலையெல்லாம் செய்ததுனால இந்த சாப்பாடு எனக்கு ஒருக்கா செய்து தருவியான்னு கேட்டவர் என்னோட ஸ்டைலில். அப்போ நானும் ஓகேன்னு சொல்லி அதை இன்றைக்கு செய்கிறேன். அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து சிப்பியில் உள்ள இறைச்சி எடுத்து பஸ்தாவோட கலந்து செய்ய போகிறேன். இதில் வந்து எல்லா விதமான சத்தும் இருக்குது. நல்ல ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு. ஆனால் எம்மவர்கள் வந்து நிறைய பேர் விரும்ப மாட்டார்கள். ஆனால் இதை சாப்பிட்டா அவ்வளோத்துக்கு நிறைய பலன் கிடைக்கும். உடம்புக்கு தேவையான நிறைய வலுவான சக்தி நிறைஞ்ச உணவுன்னு சொல்லி இதை சொல்கிறேன்னு. ஃப்ரெஞ்சில் வந்து பலோர்னு சொல்கிறது சிப்பி. அதை வந்து முதல்ல வந்து நான் எப்படி செய்யணும், எப்படி அதை வந்து செய்து எடுக்கணுன்றதை வந்து காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து பாருங்கள் சிப்பி. இப்போ செய்து எடுக்க போகிறேன். இது ஃப்ரெஞ்சில் வந்து பலோர்ன்றது. அதோட வந்து பஸ்தா, ஒரு துண்டு பட்டர், உப்பு, மிளகுத்தூள், இது வந்து பால், இது வந்து வைன், ரோஸ் வைன், இல்லாட்டிக்கு வந்து ஒயிட் வைன், வெள்ளை வைன் இல்லாட்டி ரோஸ் வைன், அது கொஞ்சம். அது வைன், இந்த வைன் விடுறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் அது வந்து ஆவியில் வந்து போயிடும். ஆனால் வந்து ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒரு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 4 பூண்டு பல்லு நசிச்சு போட்டு இந்த சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். இதில் வந்து 3 சீஸ் கட்டி. இதை தான் இப்போ செய்ய போகிறேன். வாங்கோ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். உண்மையிலே வந்து இது வந்து எல்லா உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு தேவையான ஒரு பொருள். வாங்கோ ப்ரிப்பேர் பண்ணுவோம், செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் சட்டி வச்சாச்சு. கொஞ்சமாக சமையல் எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் பரவாயில்ல. இப்போ வந்து பாருங்க, அந்த ஒரு துண்டு பட்டரையும் போட்டுட்டேன். இப்போ வந்து பூண்டு, இஞ்சி, வெங்காயம், சரியா? இது எல்லாத்தையும் போட்டு ஒரு நிமிஷம் இதை வதக்குவோம் முதல்ல. இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பை போடுவோம். உப்பு வந்து இந்த கரண்டியால் நான் அரை கரண்டி போடுறேன். அப்புறம் தேவைன்னு சொன்னால் பார்த்து போடுவோம். இது ஒரு ஆளுக்கு தான் செய்கிறது. மற்றது இந்த சிப்பி இருக்குல்ல, இது கிலோ வந்து 20 யூரோ. இப்போ நான் அரை கிலோ எடுத்துருக்கிறேன். சரியான விலை 10 யூரோ இந்த அரை கிலோ. அதெல்லாம் இதை செய்து காமிக்க போகிறேன். வாங்கோ, இது ஒரு நிமிஷம் வெங்காயத்தை கிளறி போட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா சேர்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு நிமிஷம் ஆச்சு, ஒரு நிமிஷம் ஆச்சு. பாருங்க, இந்த மாதிரி பொன்னிறமாக வந்துருச்சு. இஞ்சி பூண்டு வெங்காயம். இப்போ வந்து இந்த சிப்பியை போடுவோம். பாருங்க, இதில் போட்டால் அது சூட்டில் எல்லாம் வந்து பிரிஞ்சு வந்து இது வந்து நான் வந்து இதை வந்து 5 நேரம் தண்ணியில் வந்து வடிவாக கழுவி எடுத்தேன் நான். அதனால் வந்து மண் ஒன்றும் இருக்காது. இந்த மாதிரி நல்லா அடுப்பை நல்லா சூடாக வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டு இருக்கணும். இந்த மாதிரி கிளறி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி விட உள்ளே எல்லாம் பிரிஞ்சு வெந்து வந்துடும். அது பிறகு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் மூடி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சார் 2 நிமிஷம் மூடி விட்டுருக்கேன். மூடி விடும்போது அடுப்பை குறைச்சி விடுங்கோ. அதாவது வந்து கொஞ்சம் குறைச்சி விட்டால் வெங்காயம் எல்லாம் கருகாமல் அளவாக வரும். அதனால் வந்து கொஞ்சம் குறைச்சி விடுங்க. 2 நிமிஷம் மூடி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நிமிஷம் ஆச்சு. திறப்போம். திறந்து போட்டு பாருங்க, இப்போ எல்லாம் திறந்து கொண்டு இருக்கு பாருங்க. அந்த வெந்து வர்ற வேகும் போது அது தானாக மூடி திறந்து கலண்டு இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து இந்த வைனை விட போகிறேன். இந்த பாருங்க, இந்த வைனை விடுவோம். அப்போ இந்த வைனோட சேர்ந்து அந்த சோஸ் இருக்குல்ல, அது வந்து அருமையாக வரும். இப்போ இந்த வைனை விட்டுட்டு வடிவாக எல்லாம் கலந்து போட்டு இப்போ மறுபடி 5 நிமிஷம் மூடி விட போகிறேன். மிதமான சூட்டில் 5 நிமிஷம் மூடி விடணும். அப்போ தான் அந்த வைன் எல்லாம் ஊறி வடிவாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 நிமிஷம் ஆச்சு. பாருங்கோ, எல்லாம் வந்து பிரிஞ்சிருச்சு. பாருங்கோ, உள்ளுக்கு இருக்கிற எல்லாம் வந்து பிரிஞ்சிருச்சு. அப்போ அந்த சிப்பியில் வந்து இந்த சோஸ் எல்லாம் இறங்கி, அந்த வைன் விட்டது தானே, அந்த வைனோட சோஸ் எல்லாம் இறங்கி இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து இதிலே தான் இப்படியே பால் கொஞ்சம் விட்டு அதோட வந்து இந்த சீஸ் கட்டியும் போட்டு அப்படியே பிரட்டி போட்டு பஸ்தாவையும் போட்டு பிரட்டுறது. ஆனால் நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இப்போ இதில் இருக்கிற அந்த சிப்பி எல்லாத்தையும் வந்து நான் வந்து அந்த ஓட்டில் இருந்து தனித்தனியாக எடுக்க போகிறேன். எடுத்து போட்டு அதை வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதை காமிக்கிறேன். இந்த பாருங்க, எடுத்தால் இந்த இப்படி இந்த மாதிரி காட்டுறேன் பாருங்கோ. நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி தனித்தனியாக வரும். நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிப்பிலேருந்து பாருங்க, அந்த இறைச்சி எல்லாத்தையும் எல்லாம் தனித்தனியாக எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, அந்த கோது பக்கத்தில் இருக்குது. அப்போ இதில் வந்து இப்போ வந்து ஒரு காக்கரண்டி மிளகு தூள், காக்கரண்டி மிளகு தூள் அதையும் போட்டுட்டு இப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த பால் வந்து இது வந்து பசும்பால் தான். இங்கே வந்து பசும்பால் விடுவார்கள். இல்லைன்னு சொன்னால் அந்த ஃபுல் க்ரீம் பால் அது விடுவார்கள். இந்த பாருங்க, இப்போ இதை விட்டாச்சு இல்லை. இதில் வந்து இந்த பாருங்க, இந்த சீஸ் கட்டி இருக்குல்ல, அந்த 3 கட்டியும் போடுவோம்.
வாலா, இந்த மாதிரி சீஸ் கட்டியை போட்டுட்டு எல்லாத்தையும் கலக்கிறத காமிக்கிறேன் பிறகு. இந்த சீஸ் கட்டி போட்டோன்னே வந்து அடுப்பை கொஞ்சம் கூட்டி விடுங்கோ. கூட்டினா இந்த பாருங்க, இந்த கூட்டி விட்டா இந்த சீஸ் கட்டிலாம் கரையும் இல்லோ. கரையக்கில் வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த வெங்காயத்தாள் இருக்குல்ல, அது இங்கே போடுவார்கள். நான் வெங்காயத்தாள் வந்து ஏற்கனவே வெட்டி டீப் ஃப்ரிட்ஜில் போட்டுருக்கேன். இப்போ அதில் கொஞ்சம் போடுவோம். இதை பாருங்கள், இந்த வெங்காயத்தாள். இப்போ இதையும் போட இந்த வாசமும் சேர்ந்து அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். பிறகு பஸ்தா போட்டு கிளறிக்கில் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கொதிச்சு வரட்டும். பிறகு வந்து பஸ்தாவை போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீஸ் கட்டிலாம் இந்த கரைஞ்சி இந்த மாதிரி வந்துடும். வந்துட்டால் வந்து இந்த பஸ்தா வந்து நான் ஒரு 7 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சிருந்தேன். இப்போ அதை போடுவோம். அதையும் போட்டுட்டு வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு அடுப்பை நிப்பாட்டி போட்டு ஒரு நிமிஷம் மூடி விட்டால் சூப்பரான வந்து சிப்பி இறைச்சியில் உள்ள பஸ்தா ரெடி ஆயிரும். சரியா? இப்போ நான் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு பவுலில் எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் சிப்பி இறைச்சியில் செய்த பஸ்தா. அவ்வளோத்துக்கு உடம்புக்கு வந்து சத்தானது, எல்லா விதமான நோய்களுக்கும் எதிர்ப்பு சக்தி கூடுனான்னு சொல்லி எனது மகள் தான் படிச்சுட்டு சொன்னவா, இதில் வந்து எதிர்ப்பு சக்தி கூடாப்பா, அவ்வளோத்துக்கு இதில் வந்து நல்ல சத்துக்கள் நடக்குன்னு சொல்லி. இது என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து வேலை செய்கிறவர் கேட்டதுனால இதை செய்து கொடுத்து நான் கொடுக்க போகிறேன் தான். அதனால அதை வந்து முதல் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டு அதை கொடுப்போன்னு தான் இப்போ எடுத்து நான். பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, அந்த சிப்பியோட சதைகள் இறைச்சி எல்லாம் போட்டு பிரட்டி அருமையாச்சு வந்திருக்கு. இது வந்து இப்போ நாங்களும் செய்து பார்க்கலாம், நீங்களும் செய்து பார்க்கலாம். அவ்வளோத்துக்கு நல்லது. உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். பாய்.